அவர்களுக்கு எங்களது கௌரவப்படுத்தினார் ஜமீதார் கிருஷ்ணமூர்த்தி அப்பா அவர்களுக்கு எங்களது மொக்கையர் இளைஞரணி செயலாளர் இளைஞ ராஜபாண்டி ராணுவ வீரர் அவர்களால் எங்களது சிறப்பு அமைப்பாளர் மனோகரன் அவர்களுக்கு எங்களது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுடைய தலைவர் வெங்கடேசன் அவர்களுக்கு ரமேஷ் அவர்களால் கௌரவிக்கப்படுகிறது அவர்களால் கௌரது உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாரை போட்டி ஒக்கலையர் இளைஞரின் சிறிதர் அவர்களால் கௌரவிக்கப்படுகிறது தக தவர்களால் புன்ன தோன்றிக்கப்படுகிறது

கதவு திறந்திருக்கிறது ஏலேவுட்டൂട്ടுங்க அதனை பயன்படுத்தி கொண்டுமாறு விழா கமிட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் கூட்டுங்க வந்து நல்லா இருக்கா பேச வாம்மா பேச But... Okay.

頑張って যে <laughs> ீங்களா வைப்ப அருமையாக போடாது முதல்ல விடாங்க கம்பா சூரியா இருக்கு தம்பையை வேண்டி அதை ஓட்டி வைக்கிறதால தேயம் பற்றி இதுவாம் லாபம் அன்பாக சேர்த்து கேட்டுக்காங்க நாலு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க நாலுக்காக கொடுக்க மாட்டாங்க வா

बालेर तिर्पयो यो पछि गयो पुट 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 हे हे हे

திருநாச்சேரி ஆதிச்சவத்துறை இணைந்திருந்து உலாவாசன் はい、はいはい காஷ்மீர் வியாபாரி பாண்டி அதை நோக்கி வருகின்ற காரணி ஜெயம் பற்றி சிவா துணைக்காரன் இப்படி இரண்டாவதாக விழாத்தேரி ஆதி சிவன் துணை இணைந்து சிவமாய தேவார் அதை ஓட்டி வருகின்ற காரணி வாழ்க்கை கோட்டை சிவன் வாங்க அப்படியே வளர்ந்து ஓட வைக்கீங்க உனக்கு ரைட்டு உனக்கு ரைட்டு தான் நல்லா ஓட உன ரெண்டு வெட்டி விட்டுருவான் மூணாவது நாளாவது தண்ணிக்கே தெரியல சிவனே அளவு நீங்க ஒதுக்கி போயிக்க நல்லா ரைட்டை ஓட கட்டி போட்டுக்க